அவர்களுடைய மனைவி சமீபத்தில் தான் குழந்தை பெற்றெடுத்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, வெளிநாடுக்கு போக போகிறாங்க அப்படின்ற செய்திகள் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவி வந்துட்டு இது ரொம்பவே அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் சிநேகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, மருத்துவமனை, அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி, குழந்தைகள் வந்து பிறந்தது அப்படின்னு நிறைய ஃப்ரஸ்ட்ரேஷனில் தன்னுடைய மனைவியும் தானும் இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலீஸுக்காக ரிலீஃபுக்காக நம்ம போகணும் அப்படின்றதுக்காக மைண்ட் ரிலீஸ்க்காக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாராம். ஆனால் அது இப்போ கிடையாது, மே மந்தில் தான் அப்படின்னு. நம்ம ஒரு பேபி செட்டரை வந்து வச்சுக்கலாம், அதனால் இப்போ கொஞ்சம் மைண்ட் ரிலீஸுக்காக புது அட்மாஸ்பியர் வேணும், அப்போ தான் உனக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரா. அதனால் அந்த பிளான் போயிட்டுருக்கே தவிர இப்போ அவங்க எந்த வெளிநாட்டிற்கும் போகலை அப்படின்றது உறுதியாக இருக்குது. ஏன்னா உடனடியாக போனால் குழந்தைகளுக்கு செட் ஆகாது அப்படின்றதுனால இந்த பிளானை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்களாம். பதினோரு மாசமாக தன்னுடைய குழந்தைகளை பெற்றெடுக்கிறது, அவங்களை எப்படி அதை வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம வளர்க்குறது அப்படின்றதுலேயே மைண்ட் செட்டு அவருடைய ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஆழமாக யோசிச்சுட்டே இருந்தது அப்படின்றதுனால இப்போ அவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பற்றியெல்லாம் கொஞ்சம் நான் தள்ளி வச்சிருக்கேன், இப்போ நாங்கள் எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காரு. ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரம் அவர் தன்னுடைய குழந்தைகளை பார்த்துக்கிறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாக இருந்தது. தன்னுடைய மனைவியை அதை விட அவர் தாங்குறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியாக இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ வந்து தொடர்ந்து எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. குழந்தைகளும் தாயும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, sardar two படத்துல நிறைய பேரை நடிக்க வைக்கிற புதுமுகங்களை அப்படின்னு சொல்லி பணத்தை வாங்கி ஏமாற்றிருக்கிறாங்களா. இப்போ அந்த படக்குழுவினர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் யாரையுமே கமிட் செய்யவே இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய நடிகர்களே போதும், நாங்கள் யாரும் புதுமுகங்களை அறிமுகம் செய்யக்கூடிய ஐடியாவில் கூட இல்லை, யாரும் இதை நம்பி நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்ண வேணாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்களாம். ஏன்னா ஏற்கனவே ராஜ்கிரண் அவர்கள் கூட இப்படி தான் சொல்லியிருந்தாரு, என்னுடைய பெயரை சொல்லி நிறைய பேர் பணம் பறிக்கிறாங்க, அதை யாருமே நம்பாதீங்க, நான் என்னுடைய படத்தை பற்றி டைரக்டாகவே பேசுவேன், யார்கிட்டையுமே நான் வந்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவுமே மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துட்டு இருந்தது. இந்த சூழ்நிலையில இப்போ வந்து பார்த்தீங்கன்னா sardar two படத்திற்காக பணத்தை நிறைய பேரிடம் வந்து வாங்கி ஏமாற்றிருக்கிறாங்கன்ற செய்திகள் ரொம்பவே ஷாக் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.